தேனி தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளரும் அந்நியாருடைய படை தளபதியாக, வைகை மண்டலத்தினுடைய படை தளபதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற என்னுடைய பாசமிகு அண்ணன் மாவட்ட செயலாளர் அண்ணன் எம் ஏ செல்லத்துறையினுடைய தலைமையிலே கடலூரை நோக்கி தெற்கு மாவட்டம் அலைகடலென திரண்டு சென்று கொண்டு இருக்கிறோம். மிகப்பெரிய வெற்றியை அண்ணன் செல்லத்துறையினுடைய தலைமையிலே நாங்கள் வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தேனி தெற்கு மாவட்ட செல்லத்துறை தலைவர் அவர்கள் தலைமையிலும், சின்னமனூர் நாடக கழகத்தின் சார் அவர்கள் முன்னிலையும், நம்ம டிவி செல்வன் தலைமையிலும், நம்ம தேனி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக அனைவரும் ஒன்று திரண்டு நமது மாவட்ட செயலாளர் ஆணைக்கிணங்க நாங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். அது எல்லாமே ஒற்றுமையா நாங்கள் செயல்படுறோம். எங்களுடைய மாவட்ட செயலாளர் நல்லா சிறப்பாக பணியாற்றார், ரொம்ப நன்றி. அதே மாதிரி எல்லாம் வழிநடத்தி கொண்டு போறாரு, ரொம்ப மிக்க மிக்க நன்றி. எல்லாம் ஒற்றுமையா செயல்பட எங்களுடைய சின்னமனூர் நாகரிகம் சார்பாக ரொம்ப வாழ்த்துக்களை சொல்றோம். எல்லாம் இதே போல ஒற்றுமையா எல்லாம் செயல்படணும். மிக்க மிக்க நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.